இங்கு கூடியிருக்கும் அனைத்து தமிழக வெற்றிக் கழக உறவுகளுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களையும் முதலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இப்பொழுது பிரகாசம் அவர்கள் நமது விழாவிற்கு வருகை தந்துள்ளார். அவர்களை நமது திருப்பாச்சூர் கிளை பூண்டி ஒன்றியம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் நமது பூண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏ விஜய் பிரபு மற்றும் பட்டாபி மற்றும் வெங்கடேசன் அவர்களுக்கு அண்ணன் குட்டியண்ணன் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த திருப்பாச்சூர் கிளை கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தர உதவிடுமாறு பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யாத காவலர்களும் ஒத்துழைப்பு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் பொதுமக்களுக்கான அன்னதான நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையில் வரிசையாக வந்து அண்ணனின் தலைமையில் நடைபெறும் இந்த அன்னதான விழாவிற்கு அமைதியான முறையில் ஒத்துழைப்பு தருமாறும் மற்றும் மகளிரின் சார்பாகவும் இந்த விழாவிற்கு வரும் அனைத்து பொதுமக்களுக்கும் வருங்கால தளபதி நமது 2026 சிஎம் அவர்களை அனைத்து வாக்குகளையும் நமது தமிழக வெற்றி கழகத்திற்கு பெற்றது பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்பொழுது இந்த விழாவிற்கு முன்னுரையாக நமது திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் காக்கை ஆனந்தன் வழக்கறிஞர் அவர்கள் உரையாற்றுவார்.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் திரு என் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் சொல்லுக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆர் குட்டி பிரகாசம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் தெற்கு ஒன்றியம் செயலாளர் ஏ விஜயபிரபு அவர்களின் ஏற்பாட்டில் இன்று விலையில்லா விருந்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தளபதி விலையில்லா விருந்தகம், விலையில்லா விழியகம், விலையில்லா குறுநியகம், விலையில்லா நூலகம், விலையில்லா ரொட்டி பால் முட்டை திட்டம், விலையில்லா வீடு கட்டி தரப்படும் திட்டம் ஆகவே எண்ணற்ற திட்டங்கள் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் தொகுதியில் கடந்த மாதம் செய்தியாளர்கள் அவர்கள் எடுத்த சர்வே அடிப்படையில் நமது தமிழக வெற்றி கழகம் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளை பின்னுக்கு தள்ளி சர்வேயில் முதலில் இடத்தை பிடித்துள்ளது. வெற்றி வாய்ப்பு திருவள்ளூர் தொகுதிக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வந்த திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அமைப்பாளர் ஜி ராஜா அவர்களே, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி திரு கே புஷ்பேந்திர குணசேகரன் அவர்களே, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் விஜய் அவர்களே மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூண்டி ஒன்றிய செயலாளர் பிரதாப் அவர்களே மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட உறுப்பினர் சேர்க்கை ஒருங்கிணைப்பாளர் தினேஷ் அவர்களே மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் சாம் அவர்களே மற்றும் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் சசி அவர்களே, நாகராஜ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த தம்பி ஆட்சி செயலாளர் கிளை செயலாளர் திருப்பாச்சூர் பெரிய காலனி ஏ பட்டாபி அவர்களே, உங்களை இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழக திருப்பாச்சூர் இளைஞர்கள்.
இந்த விழாவிற்கு திரு ஏ விஜயபிரபு, திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூண்டி தெற்கு ஒன்றியம் செயலாளர் விஜயபிரபு அவர்களுடன் நமது திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூண்டி ஒன்றிய மேற்கு ஒன்றிய செயலாளர் பிரதாப் அவர்கள் உடனிருந்து சீர சிறப்பாக 5 நாட்களாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்கு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அவர்கள் இப்போது சில உரையாற்றுவார்.
பிரபு அவர்கள் தலைமையில் விலையில்லா விருந்தகம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து கிளை நிர்வாகிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நிற்கும் செயல்வீரர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் குட்டியண்ணன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
சரி, ஓகே.
விஜய் பிரபு வந்து 2 மாசத்துக்கு முன்னாடியே அண்ணன் டேட் கேட்டாரு. அப்போ வந்து கரூர் பிரச்சனை நடந்ததுனால கொஞ்சம் தள்ளி தள்ளி போச்சு. அந்த நல்ல நேரம் இப்பதான் கூடியிருக்கு. இனிமே வந்து வார வாரம் வந்து விஜய் பிரபு அவர்கள் அவர் தலைமையில மற்றும் வெங்கடேஷ் அவர்கள் தலைமையிலும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று விலையில்லா விருந்தகம் வந்து வழங்கப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அதிகாரத்தில் இருந்த அதிமுகவும் திமுகவும் இதுவரையும் இது போல விலையில்லா விருந்தகம் வந்து பண்ணதே கிடையாது. அவங்க எந்த ஒரு அதிகாரத்திலும் இல்லாம இவ்வளவு சிறப்பா செயல்படுத்துற நம்மளை வந்து கழக தோழர்களுக்கு பொதுமக்களாகிய நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய இலக்கு வந்து தளபதியை செயின்ட் ஜார்ஜ் கோவில உட்கார வைக்கணும். அதுதான் நம்மளுடைய இலக்கு. பொதுமக்களாகிய நீங்களும் தாய்மார்களாகிய நீங்களும் தான் உறுதுணையா இருந்து அவரை வந்து 2026ல நடக்கிற எலெக்ஷனை வின் பண்ணி பட்டாபிஷேகம் நம்ம பண்ணணும். தளபதியை வந்து அந்த நாட்டையில உட்கார வச்சு பட்டாபிஷேகம் பண்ணணும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நிர்வாகிகளும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆர்குட்டி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வழக்கறிஞர் அருள் பிரசாத் மற்றும் விஜயபிரபு அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் ஆர் குட்டி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். வெங்கடேஷ் அவர்கள் மேடையில் வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
கொஞ்சம் பொதுமக்கள் ஒரு 5 நிமிஷம்.
அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
சுகர் பேஷண்ட்னா ஊசி தான் போட்டுக்கிறோம், லட்டு கேட்குறேன்.
பூண்டி தெற்கொன்றிய நிர்வாகிகள்.
ஒன்றிய நிர்வாகிகள் திருப்பாச்சூர் கிளையின் சார்பாக ஒவ்வொருவருக்கும் நமது அண்ணன் மாவட்ட செயலாளர் மரியாதை நிமித்தமாக சாலை அணிவித்து கௌரவிப்பார். இப்பொழுது அமுல்ராஜ் அவர்களுக்கு அண்ணன் சாலை அணித்து மரியாதை தெரிவிப்பார். அடுத்தது பூண்டி ஒன்றிய இளைஞரணி தலைமை சதீஷ் அவர்களுக்கு அண்ணன் சாலை அணித்து மரியாதை செலுத்துவார். அடுத்தது பூண்டி ஒன்றிய சார்பாக தங்கானூர் வழக்கறிஞர் சுரேஷ் குட்டியண்ணன் அவர்கள் சாலை அணித்து கௌரவிப்பார். அடுத்ததாக கனகவல்லிபுரம் கிளை செயலாளர் கார்த்திக் அவர்களுக்கு குட்டியண்ணன் மாலு. அடுத்தது பூண்டி ஒன்றிய முத்து அவர்களுக்கு. அடுத்ததாக பெரிய காலனி கிளை சார்பாக சிலம்பரசன் அவர்களுக்கு அண்ணன் சாலை அணிவிப்பார். அடுத்ததாக நமது தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டியண்ணன் அவர்கள் தெற்கு மாவட்ட பொருளாளர் அண்ணன் ஷாம் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் நமது திருப்பாச்சூர் கிளை சார்பாகவும் ஏ விஜய் பிரபு அவர்கள் சாலை அணிவித்து கௌரவிப்பார். திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தினேஷ் அவர்களுக்கு விஜய் பிரபு சாலை அணிவிப்பார்.
பூண்டி ஒன்றியம் மகளிர் அணி சார்பாக திருமதி ராஜ்குமாரி அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
நீங்க பாருங்க அண்ணா.
அடுத்ததாக பூந்தமல்லி நகர செயலாளர் பாலாஜி அவர்களுக்கு பூண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏ விஜயபிரபு அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு விஜயபிரபு அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்ததாக பட்டறை பெரும்புதூர் கிளை சார்பாக கவியரசு மற்றும் சீதர் அவர்களுக்கு பூண்டி ஒன்றியத்திற்கு பூண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் விஜயபிரபு சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் இளைஞரணி தலைமை குணசேகரன் அவர்களுக்கு திருப்பாச்சூர் கிளை சார்பாகவும் பூண்டி தெற்கு ஒன்றிய சார்பாகவும் மாவட்ட செயலாளர் ஆர். குட்டியன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைமை திரு ராஜா அவர்கள் விழா மேடை அருகே வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் வேட்பாளர் ராஜா அவர்களுக்கு ராஜா அவர்கள் பூண்டி ஒன்றிய செயலாளர் நமது விஜயபிரபு அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார். இதனைத் தொடர்ந்து நமது திருப்பாச்சூர் கிளை சார்பாக புதியதாக தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர்களுக்கு தொடர்ந்து மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார். இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் புதிதாக இணைந்தவர்களுக்கு நமது தமிழக வெற்றி கழகத்தின் சால்வையை அணிவிப்பார்.
திருப்பாச்சூர் கிளை சார்பாக திரு கண்ணா, பழனி, சவுந்தரராஜ், கார்த்திக், மணி, இப்பொழுது நமது திருப்பாச்சூர் பெரிய காலனி கிளை செயலாளர் பட்டாபி அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு சாலை அணிவித்து கௌரவிப்பார்.
அவர்களுக்கு விஜய் பிரபு சாலை அணிப்பார்.
அண்ணன் ஆர்குட்டி அவர்களுக்கு சாலை அணிவித்து கௌரவிப்பார். மற்றும் இணை செயலாளர் மணிகண்டன் அவர்கள் இருவரும் மாவட்ட செயலாளர் ஆர் குட்டியன் அவர்களுக்கு சாலை அணிவித்தும் மாலை அணிவித்தும் கௌரவிப்பார்.
நிர்வாகி அவர்களுக்கு சாலை அணித்து மரியாதை செலுத்துகிறார்.
இப்போது நமது திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். இன்று நம்ம தளபதி வருங்கால முதல்வர் 2026இல் தமிழகமே எதிர்பார்க்கும் விஜயண்ணா அவர்கள் இன்று திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி பூண்டி ஒன்றிய தெற்கு ஒன்றியம் சார்பாக இந்த விலையில்லா விருந்தகம் திறக்கப்படுகிறது. உங்களுக்கு திருப்பாச்சூர் விஜய் பிரபுக்கு ஏற்கனவே தெரிஞ்சால்தான் ஏற்கனவே தளபதி கோசம் பல ஆண்டுகளாக ஓடிருக்காரு. இந்த பகுதியில அவர் பேர் சொன்னாலே போதும், எல்லாருக்கும் தெரியும். தளபதி மேல உண்மையா உண்மையா உழைக்கிற ஒரே ஆளு திருப்பாச்சூர் விஜய் பிரபு. அவர் கூட சேர்ந்து இந்த திருப்பாச்சூர் நண்பர்கள் இரவு பகலாக உழைத்ததற்கு எங்கள் தமிழக வெற்றி கழகம் நன்றி தெரிவிக்கிறேன். இப்ப ஒருத்தர் பேர் சொல்ல முடியாது, டைம் ஆயிடும். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி மாவட்ட, நகரம், ஒன்றியம், இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, வழக்கறிஞர் பிரிவு, மகளிரணி, அனைத்து அணி சார்புகளுக்கும் எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விலையில்லா விருந்தகம் இந்த திருப்பாச்சூர் கிராமத்தில் வார வாரம், வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில எங்க தளபதி விஜய் ஆணைப்படி 100 பேருக்கு விஜய் பிரபு மற்றும் அவர்கள் சேர்ந்த நண்பர்கள் செய்வாங்க. நீங்க காலையில வந்து டெய்லியும் டிஃபன் சாப்பிட்டு போலாம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, போதும். 40-50 வருஷம் ஆண்ட கட்சி அண்ணா திமுக, திமுக இவங்கெல்லாம் ஆண்டது போதும். எம்ஜிஆர் உருவத்துல நம்மளுக்கு இன்னொரு தமிழ்நாடு கட்சிகள் அதை பயன்படுத்திப்போம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. வருகின்ற 2027 சட்டமன்ற தேர்தலில் நம்ம விஜயா முதலமைச்சராகவும். வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி. 2026 முதல்வர், 2026 முதல்வர். வாழ்க தளபதி, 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 தளபதி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திருப்பாச்சூர் கிராம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சுகி அவர்களே, பாண்டியன் அவர்களே, பழனி மற்றும் கருணா அவர்களே மற்றும் இந்த ஊர் பொதுமக்களுக்கு எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிமா, பிரேமா. 2026 வாய்ப்பு கொடுங்க. தளபதி முதலமைச்சர் ஆகணும். அப்பதான் தமிழ்நாடு உருப்படும். ஏழைகளும் பொழைப்பாங்க. மறுபடியும் இவங்க வந்தாங்கன்னா தமிழ்நாடு யாரும் காப்பாற்ற முடியாது. தளபதி விஜய் வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். ஒரு வாரம் செய்வீங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்க தொந்தரவு இல்லையே. நன்றிமா. வாழ்க தளபதி, வாழ்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.
இங்கே வருகை தந்திருக்கும் பூந்தமல்லி நகர 21 வார்டு ரத்தி அவர்கள் வருகை வருகை வருகிறோம். மற்றும் வார்டு நன்றி சார், நன்றி, ரொம்ப நன்றி சார். காவல்துறைக்கு எங்கள் பூண்டி ஒன்றிய திருப்பாச்சூர் கிராம சார்பாக.
எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்கள் தமிழக வெற்றி சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். ரிப்போர்ட்டர் அனைவருக்கும் நன்றிங்க. எல்லாம் ரிப்போர்ட் எல்லாம் சாப்பிட்டு போங்க. ரிப்போர்ட் எல்லாம் சாப்பிட்டு போங்க. அண்ணா, எல்லாம் ஃப்ரெண்ட்ல வந்துருங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வந்துருங்க. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, வாங்க, வாங்க. நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.